இந்த அட்சர கணித பின்னத்தை தீர்க்கணும், எப்படி செய்யலாம்னு பார்க்கணும். பாருங்க, இந்த அட்சர கணித பின்னத்துல பகுதி எண்கள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்ப நம்ம லேசா செய்யலாம். எப்படின்னா, பகுதி எண்களை சமப்படுத்துறதன் மூலமா லேசா அந்த கேள்வி செஞ்சுக்கிட்டு போகலாம். ஓமசி எடுத்தும் செய்யலாம். ஓமசி எடுத்தா எக்ஸும் எக்ஸும் பெருக்கப்படுற இடங்கள்ல எக்ஸ் வர்க்கங்கிறது என்ன செஞ்சிரும், நம்ம மறந்துட்டு போடாம போயிடும். அந்த நேரம் என்ன நடக்குது, அந்த கேள்வி பிழை ஆகுது. ஆகவே அந்த பிழைகள் இல்லாம இருக்கிறதுக்காக சமவெளி பின்னங்கள் காண்பதன் மூலமா இந்த கேள்வியை லேசா செஞ்சுட்டு போவோம். இப்ப பாருங்க, இங்க நமக்கு என்ன இருக்கு, பன்னிரெண்டு எக்ஸ் இருக்கு. இதை நமக்கு பன்னிரெண்டு எக்ஸ் மாத்திரதுக்கு எப்படி என்ன செய்வோம், நம்ம இந்த பின்னத்தின் கீழ், அதாவது ஒன்னின் கீழ் ரெண்டு எக்ஸ் இருக்கிறத மேலும் கீழுமாக ஆறால பெருக்க போறோம். சரியா? மேல பெருக்கலாம் எப்படி, ஆறு வந்துடும், கீழே பன்னெண்டு எக்ஸ்ன்னு வந்துடும். இந்த பின்னத்தை பெருக்க தேவையில்லை. ஆக ஒன்னின் கீழ் பன்னிரெண்டு எக்ஸ்ன்னு எழுதலாம். இது ஒன்னின் கீழ் பன்னிரெண்டு. அப்ப இதை பெருக்குதல் மூலம் எப்படி வந்துச்சு, ஆறின் கீழ் பன்னிரெண்டு எக்ஸ் சக ஒன்னின் கீழ் பன்னிரெண்டு எக்ஸ் சமன் ஒன்னின் கீழ் பன்னிரெண்டு. ரைட்டா? இப்ப பாருங்க, பண்ணுவோமா தானே, கீழே வந்து பகுதி எண்கள் சமனா இருக்கு. ஆகவே பன்னிரெண்டு எக்ஸ் மேல ஆறையும் ஒன்னையும் கூட்டினா ஏழு சமன் ஒன்னின் கீழ் பன்னிரெண்டு. சரியா? இப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த பக்கம் அந்த பக்கத்து போயிட்டு பெருக்கப்பட போகுது, அந்த பக்கத்துல இங்க வந்து பிரிப்பட போகுது அப்படிலாம் இல்லை. நான் என்ன செய்யறேன், இந்த சமன்பாடுல ரெண்டு பக்கமும் ஏழு தர பன்னெண்டு கீழே பன்னிரெண்டு எக்ஸ் என்ன செஞ்சிருக்கேன், ரெண்டு பக்கமும் பன்னிரெண்டால பெருக்கிருக்கு. சமன்பாடுல ஒரு பக்கம் செஞ்சா அதே மாதிரி அந்த பக்கம் செய்யணும். இந்த நேரத்துல பன்னிரெண்டும் பன்னிரெண்டும் வெட்டுப்படுது, இந்த பக்கமும் பன்னிரெண்டும் பன்னிரெண்டு வெட்டுப்படுது. ஆகவே ஏழின் கீழ் எக்ஸ் சமன் ஒன்று. இப்ப ரெண்டு பக்கமும் நான் எக்ஸ் ஆல பெருக்கணும்னு என்ன செய்யும், இந்த எக்ஸ் எக்ஸ் வெட்டுப்படும், அங்கிட்ட என்ன செய்யும், எக்ஸ் பெருக்கப்பட்டு எக்ஸ் சமன் ஏழுன்னு சொல்லி என்ன செய்யும், விடை கிடைக்கும். வழங்குச்சா? எக்ஸ் சமன் ஏழுன்னு சொல்லி விடை கிடைச்சது. ரைட்டா? இது இந்த கேள்வியில இருக்க ஒரு ஷோர்ட் மெத்தட் ஒன்று. ரைட்டா? இந்த அதெல்லாம் என்ன செய்யும், உங்களுக்கு எக்ஸாமுக்கு உறுதுணையா இருக்கும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க.